தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜூன் எட்டாம் தேதி மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜூன் எட்டாம் தேதி மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஜூன் எட்டாம் தேதி மோடி மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் யோகேஸ்வரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன். தற்போது ஜூன் எட்டாம் தேதி மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியேற்க இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் சார்.
நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களிலும், அதே போல காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளுக்குமே கிட்டத்தட்ட நேரெதிராக அமைந்திருக்கக்கூடிய நிலையில கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மத்தியில ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே இன்று மாலை நான்கு மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடியுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு கடிதங்கள் பெறப்பட்டு இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆதரவு கடிதங்கள் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனிடையேதான் ஜூன் எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்றுக் கொள்வார் என்ற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. சற்று நேரங்களுக்கு முன்பாக தான் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்துல மத்திய அமைச்சரவையை கலைப்பதற்கான பரிந்துரை என்பதை மத்திய அமைச்ச அமைச்சரவையுடைய செயலாளருக்கு அனுப்பியிருக்கக்கூடிய நிலையில புதிய அமைச்சரவையும் ஜூன் எட்டாம் தேதி அன்று பதவியேற்றுக் கொள்வார்கள் என்ற தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் ஜூன் எட்டாம் தேதி உறுதியாகி இருக்கிறது. ஆனால் நேரம் என்பது ஜூன் எட்டாம் தேதி மாலை ஏழு மணிக்கு திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. இருப்பினும் இன்று மாலை நடைபெறக்கூடிய அந்த நான்கு மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய லோக் கல்யாண் மார்க் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பிரதமருடைய இல்லத்தில் நடைபெற்றக்கூடிய ஆலோசனை கூட்டத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சி தலைவர்களோடு ஆலோசனை நடத்தியதற்கு பிறகாக ஜூன் எட்டாம் தேதி எத்தனை மணிக்கு இந்த பதவியேற்றுக் கொள்ள வைத்துக் கொள்ளலாம் என்பது குறித்தெல்லாம் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியிருந்தார்கள். அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு மத்திய அமைச்சரவையில் இடமளிக்கக்கூடிய முடிவுகள்ல அவ்வளவு நேரங்கள் செலவழிக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படவில்லை. ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சியுடைய ஆதரவு மிக மிக கட்டாயம் தேவை என்ற ஒரு காரணத்தினால் இன்று நடைபெறக்கூடிய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல கூட்டணி கட்சிகளுக்கு என்னென்ன மத்திய அமைச்சரவையில பொறுப்பு வழங்கலாம், இடம் வழங்கலாம், நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில முக்கியமான பொறுப்புகள் வழங்குவது, இப்படியான முக்கிய ஆலோசனைகள் எல்லாம் நடைபெற்று அதனுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு ஜூன் எட்டாம் தேதி மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றுக் கொள்வதும், அதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவையுடைய பதவியேற்பு விழாவும் நடத்துவதற்கான திட்டமிடுதல் என்பது உறுதியாகி இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது.
யோகேஸ்வரன், இரண்டு முறை தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த பாஜக இந்த முறை கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவோடு ஆட்சி அமைக்க இருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பிரதான கட்சியாக ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசம் கட்சி, இந்த இரு கட்சிகளும் ஆதரவு தந்தால் மட்டுமே பாஜகவால் ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகள் எந்த மாதிரியான நிபந்தனை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது? பாஜகவிடம் எந்த மாதிரியான நிபந்தனைகளை அவர்கள் வைக்க இருக்கிறார்கள்?
முதல்ல இவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கோ இந்தியா கூட்டணிக்கோ இவங்களுடைய நிபந்தனையை தெரிவிப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு இரு பெரும் கட்சிகளுடைய ஆதரவு தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் இப்ப தேவை. அதனால நேற்றைய தினமே இந்த வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்திய தேர்தல் ஆணையத்தால் நேற்று நள்ளிரவு தான் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே முன்னிலை நிலவரத்தினுடைய அடிப்படையில இந்த கட்சிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற நிலவரங்கள் தெரிந்தவுடனே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சரத்பவார், முக்கியமாக நிதிஷ்குமார் உள்ளிட்டோரிடம் தொலைபேசி வாயிலாக பேசியதாக கூறப்படுகிறது. நிதிஷ்குமாருக்கு முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படும், அதே போல பீகார் மாநிலத்துல முக்கிய நலத்திட்டங்கள் எல்லாம் செய்யப்படும், இப்படியான உறுதியளிப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் நேற்று வெளியாகியிருந்தது. ஆனால் இன்று காலை நமக்கு கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில நிதிஷ்குமார் ரெண்டு கட்சிகள்கிட்டமே சில முக்கியமான கோரிக்கைகளை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல ஒன்றுதான் பீகார் மாநிலத்துடைய நீண்ட நெடுநாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய தேசிய அளவுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும். இது பீகார் மாநிலத்துடைய அடித்தளம். இதற்கு எந்த கட்சிகள் சம்மதம் அளிக்கிறார்களோ அந்த கட்சிகளுக்கு ஆதரவு. ஆனா இது மட்டும் எங்களுக்கு போதாது, பீகார் மாநிலத்துக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது சிறப்பு திட்டங்களை எல்லாம் பீகார் மாநிலத்துக்கு அறிவிக்கணும். அது மத்திய அரசு ஆட்சி அமைத்த உடனே இதற்கெல்லாம் யார் சம்மதம் தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஆதரவுகள் வழங்குவேன் அப்படின்றத மறைமுகமா சொல்லி இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. இப்போ வரைக்கும் எந்த கட்சிகளுமே எந்த கட்சியுடைய தலைவர்களுமே நேரெதிரா பேசிக்கல. இன்னும் உதாரணமா சொல்ல போனோம் அப்படின்னா சரத்பவார் நேரடியா எந்த கட்சியுடைய தலைவர்கிட்டையும் ஆலோசிக்கப்படவில்லை. மாறாக நிதிஷ்குமாரோடு உடன் இருக்கக்கூடிய இரண்டாவது கட்ட தலைவர்களையோ அல்லது மூன்றாவது கட்ட தலைவர்கள் மூலமாக தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருது. இன்னும் ரொம்ப நம்ம உதாரணமா சொல்ல போனோம் அப்படின்னா இன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு தான் பிரதமருடைய இல்லத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஆறு மணிக்கு தான் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் மல்லிகார்ஜுன் கார்கே இல்லத்துல நடைபெறுது. இப்ப வரக்கூடிய எட்டாம் தேதி பிரதமர் பதவியேற்பு விழா முடிவாகிவிட்டது. அப்ப அதற்கு கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு தேவைப்படும். இப்ப கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அந்த நடைபெறக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்ட ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கிறார்களா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம முடிவு செய்யப்படும். ஏன்னா ஒருவேளை நிதிஷ்குமார் நான்கு மணிக்கு நடைபெறக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கவில்லை அப்படின்னா நம்ம நிச்சயம் புரிந்து கொள்ள முடியும் அவருடைய ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது அல்லது பேச்சுவார்த்தை சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை முடிவுகளுக்காக நிதிஷ்குமார் காத்திருக்கிறாரோ அப்படின்றதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். நிதிஷ்குமாருடைய ஆதரவும் அதே போல தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடைய ஆதரவு எந்த தேசிய கட்சிக்கு வழங்கப்படுகிறதோ அந்த கட்சி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்றத அரசியல் நகர்வுகள் மற்றும் மக்களவைத் தேர்தலுடைய முடிவுகள் மூலமாக தெளிவா புரிந்து கொள்ள முடிகிறது. ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.